காமராஜ் வந்து ஒரு நாடார் கிடையாது, அவர் நாயுடு தான். இதை பற்றி நான் தெளிவாக பிறகு நான் வந்து பண்ணுறேன். காமராஜினுடைய முதல் பேர் வந்து காமாட்சி தான். அதன் பிறகு அவர் காமராஜ் என்ற பேர் அவருக்கு சூட்டப்படுது. அவருடைய இதுலேயே அப்படி தான் இருக்குது. இப்போ நாடார்குடியில் யாருக்குமே வந்து இந்த மாதிரி பேர் வைக்க மாட்டாங்க. ஏன்னா நாடார்கள் எல்லாம் பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்டவங்க. நாடார்குடியில் யாரும் வந்து காமாட்சிலாம் பேர் வச்சு விட மாட்டாங்க. அவங்களாம் ரொம்ப கீழான இழிவான பேர் தான் வச்சுக்கணும் போது இவர் கூட காமாட்சின்னு பேர் வந்திருக்க முடியும் நாடாரா இருந்துக்கிட்டு. ஆனால் நாயுடுகளுக்கு காமாட்சின்ற பேருக்கு நம்ம காமாட்சி நாயுடு ஒரு சான்றா இருக்கு ஆச்சுங்களா. ஸோ காமராஜ நாடார் கிடையாது, காமராஜ நாயுடு தான் அவர் ஆச்சுங்களா. அவர் பண்ணதும் இவங்கெல்லாம் நினச்சிட்டு என்னமோ காமராஜ் வந்து பள்ளிக்கூடம் பண்ணிட்டு அதெல்லாம் போய் இதெல்லாம் கட்டுக்கதைகள். அவர் முழுக்க முழுக்க தமிழினத்துக்கு துரோகத்தை மட்டும்தான் சொன்னார். இது வந்து என்னன்னா அந்த மீடியா வச்சுக்கிட்டு இவங்களை வந்து அவரை வந்து ஒரு பெரிய ஆஹா மகான்னா வந்து பண்ணிட்டாங்க.
ஐயா, நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சே வந்து இந்த சீமை கருவேலை மரம்.
அதே தான் அதான் சொல்றேன். அதெல்லாம் நான் சொல்லணும். சிவகங்கை கொண்டு வந்தார். இது மாதிரி நிறைய விஷயங்கள். அப்புறம் வந்து டெல்லி அரசியலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இவரை திட்டமிட்டு கொண்டு வந்து தான் இவரை வச்சு பல காரியங்களை சாதிச்சுக்கிட்டாங்க பிராமணர்கள் ஆச்சுங்களா. இதை வந்து அவர் வந்து ஒரு கருவியாக பயன்படுத்திருக்காங்க. இப்படி அவர் பயன்படுத்துறது என்னன்னா அவர் நாயுடுன்றதால தான் அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கட்டப்பாக்கல இல்லையா, அவங்க நினைச்ச மாதிரிலாம் அவங்க நடந்துப்பாங்க. அதனால யாரையெல்லாம் இவங்க நம்ம எதிர்கால தலைவர்களாக கொண்டு வராங்களோ அவங்க எல்லாருமே மாற்றினத்தவராக தான் இருக்க முடியும். ஏன்னா தமிழன் தமிழ்நாட்டை ஆளக்கூடாது என்பது நிரந்தர பிராமணிய திட்டம். இதுல வந்து சந்தேகமா படாதீங்க. தமிழன் தமிழ்நாட்டை ஆளக்கூடாது என்பது பிராமணியத்தினுடைய நிரந்தர திட்டம். அது இன்னும் 1000 வருஷத்துக்கு தான்.
வணக்கம். முத்துரமேசு நாடார், தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். இன்றைய தினம் சமூக வலைதளங்களில் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி ஐந்தாம் உலக சங்கம் என்கின்ற ஒரு யூடியூப் சேனலில் ஆய்வாளர் பாண்டியன் என்பவர் ஒரு அப்பட்டமான மிகவும் கீழ்த்தரமான ஒரு செயலை செய்திருக்கின்றார். அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர், அவர் தமிழர் அல்ல, பிராமணர்களுடைய கைப்பாக செயல்பட்டவர் என்கின்ற வகையில் அவர் பேசியிருக்கிறார். இது கடும் கண்டனத்துக்குரியது. இவர்களை போன்ற சமூக விரோதிகளை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உடனடியாக தமிழக அரசு கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை சொன்ன அந்த பாண்டியன் எந்த ஜாதிக்காரன்னு தெரியல. இருந்தாலும் இந்த மாதிரி கேவலமான ஈனப்பிறவிகள் எப்படி யூடியூப்ல பேசுறாங்க, அந்த யூடியூப்ல உள்ள அந்த ஐந்தாம் தமிழ் சங்கம் சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் இது எப்படி ஒளிபரப்புச்சு? அந்த யூடியூப் சேனலை 100% முடக்க வேண்டும். இந்த ஆய்வாளர் பாண்டியன் என்பவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் சார்பாகவும் தமிழ் சமுதாயம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றேன். அதில் அவர் குறிப்பிட்டு சொல்றது என்னன்னா, காமாட்சி என்பது நாயுடுடைய பெயர், அந்த பெயர்களுக்கும் நாடாளுக்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறியிருக்கிறார். அது மிகவும் தவறானது. கீழே ஈரோடு பகுதியில் காமாட்சி அம்மனை குலதெய்வமாக வழிபடுபவர்கள் நாடார்கள். சொல்லப்போனா நடிகர் சரத்குமார் அவருடைய குலதெய்வமே காமாட்சி அம்மன் தான். காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயிலுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா அது நாடார்களுக்கு மிகவும் தொடர்புடைய வரலாறுகள் நிறைய இருக்கிறது. அந்த கோயிலில் நாடார்களுடைய குலதெய்வமான ஐயனார் ஐயனார் வந்து அங்க வச்சு கும்பிடுறாங்க. இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறான்னு தெரியல. இது போன்ற ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஆய்வாளர்கள் என்ற பெயரில் சாதி வெறியர்கள் இந்த மாதிரி செயல்படுவதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக இவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.